ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த நேரம் வச்சுக்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கணும்ல, ஆராதனாக்கு சுகாஸ்க்கு அதெல்லாம் என்னென்ன பொருள் வாங்கணும், என்னென்ன ரேட் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோ போடுறதுல சுகாஸ் வந்து ரொம்ப ஆர்வம். ஏன் சுகாஸ்? ஃபஸ்ட்டு உன்னுடையதா ஆராதனாவுதா?
ம், அறநாள்
சரி, ஆராதனாவது போனா.
போது
ம் ஆராதனா குட்டிக்கு வந்து ஸ்கூல்லேயே பேக் கொடுத்துட்டாங்க. அதனால ஆராதனா குட்டிக்கு பேக் மட்டும் வாங்கலை. இது வந்து ஆராதனா குட்டிக்கு வாங்கின லஞ்ச் பேக்கு. இதுவும் சுகாஸோட லஞ்ச் பேக்கு, அப்புறம் ஸ்கூல் பேக்கு சுகாஸ்க்கு மட்டும் வாங்கணும், ஆராதனாக்கு வாங்கல. எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது வந்துச்சு. இது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சோ நூற்றி எண்பதோ வரும்னு நினைக்கிறேன் ஒரு பேக். ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக. ஏன் சுகாஸ் வருங்க, சூப்பராக இருக்குதானா, குவாலிட்டியாக இருந்துச்சு. ரெண்டு ஜிப் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், இது வந்து சுகாஸ் தான் வந்து செலக்ட் பண்ணுது. அந்த பேக் வந்து நான் இது சுகாஸ் செலக்ட் பண்ணுது. இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா. ஒரு ரூபா கூட ஆனால் லெஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரூபா கூட லெஸ் பண்ணவே இல்லை. இது வந்து நூற்றி அஞ்சு ரூபா இந்த வாட்டர் பாட்டில். ஆனால் நல்லா கெட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில். இது வந்து ஆராதனாக்கு. அதுக்கப்புறமா டிஃபன் பாக்ஸு, ஆராதனாக்கு லஞ்ச் பாக்ஸு. இது வந்து சில்வரில் தான் வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பார்த்தோம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா மூடியெல்லாம் ரொம்ப டைட்டாக இருக்குது. சரி, அது வாங்குறதுக்கு இந்த மாதிரி நியூ மாடல் வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கினேன். இது வந்து ஓல்டு தான். ஏன்னா சுகாஸ் வந்து எல்கேஜி படிக்கும்போது இந்த மாதிரி தான் வாங்கினோம். ஆனால் அது வந்து வட்டமாக வாங்கினா இது ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது, அவ்வளோதான். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க, நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியும். அதுக்கப்புறமா நல்லா அகலமாக இருந்துச்சு. நல்லா டென்த்து வரைக்குமே டுவெல்த்து வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால பெருசாக வாங்கிட்டேன். குழந்தைங்களுக்கு வந்து இது ஓவர் தான். ஆனால் இது வ ரொம்ப வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். சின்னதாக வாங்கினா அப்புறம் மறுபடியும் வாங்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரி வாங்கிட்டேன். இதுக்குள்ள ஒரு ஸ்பூனா. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு கப் கொடுத்துருக்காங்க. அதுவும் அதே மாதிரி நாலு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி. இது வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா அதையும் சொல்லிடலாம். ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. இங்கே எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. நீங்கள் யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். ஐநூற்றி முப்பத்தி ஏழு. நல்லா பாக்ஸ் மாதிரி. இந்த ஆராதனாக்கு. அடுத்தது வந்து ஆராதனாக்கு பென்சில் பாக்ஸ் வந்து வாங்கினேன். நிறைய டிசைன் இருந்துச்சு, நிறைய இதாக இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குமேட்டு கொஞ்சம் ஈஸியாக இருந்த இருந்த மாதிரி வாங்கிக்கலாம் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வாங்கியாச்சு. இதில் வந்து உள்ள ஒன்று எடுத்துக்கலாம்ல தையா? எடுத்துக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். நார்மலாக எப்பவும் வாங்குற மாதிரி தான் சிம்பிளாக வாங்கியாச்சு. இது ரேட் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா. ஒரு ரூபா கூட லெஸ் பண்ணல, அறுபது ரூபா அந்த பாக்ஸ். ஒர்த்தான்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். ஆ
ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எங்க பிடிச்சாங்க?
ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இங்கே போய் பாரு, அது நம்மளோட பேக்கில் இருக்குதான்னு.
தெரியல. கண்டிப்பா
அதுக்குள்ளே ஃபோன் கால் வந்துச்சுன்னு பேசுகிறேன். இது வந்து லஞ்ச், இதுதானே ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஆராதனாக்கு.
ஆமா.
இது மட்டும் கலர் மாற்றம் ஆயிடுச்சு, ரெட் கலரில் இது மாதிரி இல்லை, அதனால வாங்க. இதனோட ரேட் நாற்பத்தி நாலு.
இது இன்னொன்று
ம் இது அவ்வளோக்கா ஹெவி இல்லை. அவ்வளோதான், ஆராதனாவோட முடிஞ்சுச்சு. பேக் வந்து ஸ்கூல்லேயே கொடுத்துட்டாங்க. வேற இப்போ வந்து சுகாஸோட திங்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க.
இது
சுகாஸ்க்கு அது ஒரு ஹாப்பி. ஏன் சுகாஸ் வந்து சுகாஸோட
ஒன்றும் இல்லை.
இது வந்து சுகாஸோட இந்த லஞ்சு பேக்கு ஒரே மாதிரி தான் ரெண்டுமே, கலர் மட்டும் அது ப்ளூ, இது பிளாக். இது சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா
பெரிய பேக்
ஸ்கூல் பேக், அதான் இந்த ஸ்கூல் பேக்கு அப்புறம் அந்த ரெண்டு லஞ்ச் பேக் எல்லாம் சேர்ந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தேன். ஸ்கூல் பேக் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. அவங்களே வந்து ஸ்டிச் பண்ணதுனால நல்லா நல்லா பாருங்க, சூப்பராக கோடு அடித்து நல்லா வச்சுருக்காங்க, பிரிஞ்சு வராது, நல்லா இருக்குது.
இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
இங்கே இது இங்கே ஒரு ஜிப் இருக்குது குட்டியா, பார்த்தியா?
பார்க்கவே இல்லை.
ஒரு அரை ரெண்டு மூணு ஜிப் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு மொத்தமாக. அப்புறம் இங்கே ரெண்டு இருக்குது, இந்த சைடு ஒன்று இப்படி ஒன்று இருக்குது. பரவாயில்ல, இத்தனை ஜிப் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஜிப்பெல்லாம் நல்லா ஹே சூப்பராக இருக்குது, ஸ்மூத்தாக போகுது. இங்கே ஒன்று
ஆறு ஜிப்பு. ஆமா,
இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று, அப்புறம் இதுக்குள்ளே ஒன்று குட்டியாக கொடுத்துருக்காங்க. அதை ஏதாவது பணம் கீது வைக்கிறதா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டிச்சிங் வந்து ஒர்க்கு சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்குது அவங்களே தைச்சதுனால. இது நல்லா இருந்துச்சு, நல்லா பெருசாகவும் இருக்குது. இது அந்த ரெண்டு லஞ்ச் பாக்ஸ், ரெண்டு லஞ்ச் பேக்கு, அப்புறம் அந்த ஸ்டிக்கர் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பவுச் ஒன்று இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. எல்லாம் சேர்ந்து எட்நூற்றி ஐம்பது.
வாட்டர் can
இது சுகாஸோட வாட்டர் can தான், நூற்றி அஞ்சு ரூபா தான். ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரியே வாங்கிட்டேன். ஏன்னா அழுகுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வேற மாதிரி எடுக்கலாம்னு நினச்சேன். நான் சுகாஸ் இதை எடுத்தனால சரி இதை கேட்டு அழுதாங்கன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரே மாதிரியே வாங்கிட்டேன்.
ஸ்நாக்ஸ் பாக்ஸ்
குட்டியே வாங்கியிருப்பேன் ஆறாவது அரை லிட்டரில். ஆனால் தண்ணி கொஞ்சம் நிறையா குடிப்பாங்கல்ல, தேவைப்படுன்னு சொல்லிட்டு ஒரு லிட்டரே வாங்கிட்டேன். இது வந்து சுகாஸ்க்கு பாருங்க லஞ்ச் பாக்ஸு. இதுன சி ஸ்நாக்ஸ் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸ்னே எனக்கு வாயில் வந்துட்டே இருக்குது. ஸ்நாக்ஸ் பாக்ஸே பாருங்க, என்னமோ லஞ்ச் பாக்ஸ் மாதிரி கொடுத்துக்குறாங்க. என்ன ஒரு இது.
அறுபது ரூபா. அதனால் முப்பது ரூபா.
ஆறாவது நாற்பத்தி நாலு
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு இது அறுபது. ஆனால் பரவாயில்ல, இது அறுபது ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தாக இருக்குது. அது நாற்பத்தி நாலு நாளும் எவ்வளோ டிஃப்ரெண்ட், ஒரு பதினஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட் வருதா? அதுக்கு இது மாதிரி வாங்கியிருந்துருக்கலாம். ஆனால் இது ஒன்று தான் இருந்துச்சு. ஏன் சுகாஸ்?
சூப்பராக இருக்குது பாருங்க. பரவாயில்ல.
இப்போ
அப்புறம் வந்து சுகாஸோட டிஃபன் பாக்ஸ் தான் சூப்பராக இருக்குது. நல்லா பிளாக் கலரில் இது கொடுத்துனா நல்லா இருக்குது. இந்த மாதிரி இதுதான் எடுத்துருப்பாங்க. ஆராதனாக்கு ஒயிட் கலராக போச்சு. அது கொஞ்சம் டல் அடிச்ச மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணோம்னா
அழுக்காயிர
கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. இது பிளாக்குங்கன்னா நல்லா இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்துக்கோங்க.
ஆனா இது பெருசு.
குழம்பு கப்பு மட்டும் பெருசு. ஆனால் ஒரே பக்கத்தில் இருக்கு. இது நல்லா பெரிய பாக்ஸ் இருக்குது குழம்பு கப்பு, பரவாயில்ல. ஆனால் டிஃபன் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரே சைஸ் தான். டுவெல்த் வரைக்கும் வச்சுக்குவீல சுகாஸ்?
ம்
இந்த ஸ்கூல் விட்டு முடிகிற வரைக்கும் இதே டிஃபன் பாக்ஸ் தான். அதே மாதிரி ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு எவ்வளோ, அது ரேட்டு ரெண்டும் ஒரே ரேட்டாக என்னென்னு பார்த்துக்கலாம்.
ஒன்னே தான்.
ரேட் ஆனால் இந்த பாக்ஸில் போடவே இல்லை.
ம்
ஆனால் ஒரே ரேட் தான் போட்டு வாங்கிட்டாங்க.
ம் ஓகே பாஸ்.
நானூற்றி முப்பத்தி ரெண்டு தான் சுகாஸ் போட்டிருக்குது.
ம் இதுல
இது உன்னுடைய இது ரேட் குறைவாக போட்டிருக்குது. ஆறாவது அறுநூத்தி ஆறு ரூபா போட்டிருக்குது.
அம்மா
ஆமா, வித்தியாசப்படுது பாரு. பாக்ஸ் பெருசா இருக்கும் போல இருக்குது இல்லையா?
நம்ம கொடை மாற்றி வச்சா
பாக்ஸ் பெருசா இருக்கும் போல இருக்குதுங்க பாரு. ஆராதனாவது தெரியுதா?
ஒரே சைஸ் தான் இருக்கு.
இங்க பாருங்க, பாக்ஸ் பெருசா தான் இருக்குது. ஆராதனாவது கொஞ்சம் பெருசு, அதனால ரேட் ஓவர். இந்தா.
பாஸ்.
அதுக்கப்புறமா பென்சில் பாக்ஸ். இது வந்து சுகாஸ்க்கு.
இதையும் பன்னெண்டாவது முடிக்கும் பிறகு வச்சுக்குமா?
ஆமா, இதையும் பண்றது ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்றதுங்க, அவ்வளோதான். இதில் இதுவே ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா இந்த பாக்ஸு. ஆனால் நல்லா ஹெவியாக இருக்குது. நம்ம வச்சிருக்கிறத பொறுத்து தான் எவ்வளோ நாளைக்கு வருங்கிறது. ஏன் சுகாஸ்?
ம்
அதுக்கப்புறமா நான் ஒரு காய்கறி கட் பண்ணுற பலகை வாங்கினேன். அப்புறம் ஒரு கத்தி வாங்கினேன். மொத்தமாக இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா, கத்தி காட்டக்கூடாது.
கத்தி காட்டு.
மொத்தமாக இதெல்லாமே சேர்ந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வந்துருச்சு பில்லு. ஏன் சுகாஸ்?
ம்
ஆஹா, ரெண்டாயிரங்கிற பாரு, மூணாயிரம் ரூபா வந்துச்சு. பேக் கடையிலேயும் மொத்தம் எட்நூற்றி ஐம்பதா. இங்கே இந்த மெட்டல் மார்ட்டில் வந்து ஒரு டூ தௌசண்ட் வந்துச்சு. அதனால மொத்தமாக ஒரு மூணாயிரத்துக்கு பக்கமாக வந்துருச்சு. ஒரு இரநூறுவாயோ நூறுரூவாயோ கம்மியாக இருக்கும். அக்யூரேட்டாக பார்த்தா மூணாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக வந்துருச்சு மொத்தத்தில். ஆனால் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது ஸ்கூல் ஓப்பனிங்க்கு. நீங்களாம் திங்ஸ் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் வாங்கின கலெக்ஷன்ஸ் வந்து பிடிச்சிருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லு சுகாஸ், வந்துருச்சு.
பாய்.
பாய்.